அதாவது வீராணம் ஏரி, நம்முடைய சோழர்கள் வெட்டிய ஏரி, அது சுத்தி இருக்கிற நிலத்தை எடுத்து அதுல நிலக்கரி எடுக்கணுமா? அப்புறம் நீங்க அமைதியா எடுத்துட்டு போங்க, அப்படிதானே? தம்பிங்களா, டேய் வாங்கடா, வாங்க, கோவப்படுங்கடா, ஆத்திரப்படுங்க. பாத்தீங்கல்ல என்ன ஆச்சு நேபாளில்? பாத்தீங்களா என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கல்ல? என்ன நடந்தது நேபாளில்? போனை பார்த்துட்டு இருக்கீங்களா? நேபாளில் என்ன நடந்ததுன்னு நாலு அஞ்சு நாளுக்கு முன்னாடி ஒரு புரட்சி நடந்து அங்கே ஆட்சி மாற்றம் நடந்திருக்கு. அப்படி பண்ணுன்னு நான் சொல்லலை உங்களை, அது வேற மாதிரி வன்முறையானது ஆட்சி மாற்றம். அமைதியான ஆட்சி மாற்றம் உங்களால் முடியும். இதே ஆட்சி மாற்றம் போன வருஷம் பங்களாதேஷில் நடந்தது. யாரால் நடந்தது? உங்களை போன்ற இளைஞர்களால் நடந்தது. இதே ஆட்சி மாற்றம் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இலங்கையில் நடந்தது. யாரால் நடந்தது? உங்களை போன்ற இளைஞர்களால் நடந்தது. அதனால தான் நான் சொல்றேன், உங்களை போன்ற இளைஞர்களால் தமிழ்நாட்டிலே ஒரு ஆட்சி மாற்றம் நடக்கணும். இந்த கொடுங்கோல், இந்த ஊழல் திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும். காலம் நேரம் வந்து விட்டது. இங்க இந்த மாவட்டம் முந்திரி பலா, முந்திரி விவசாயிகள், பலா விவசாயிகள் எல்லார் வீட்லையும் பார்த்தா அங்கே ஏதாவது இருக்கும், பலா இருக்கும். இப்போ முந்திரி எடுத்துக்கங்க. சுனா ஏதாவது இந்த தானே புயலுக்கு முன்பு நல்ல ஓஹோன்னு இருந்தது. ஆனால் தானே புயல் வந்த பிறகு கிட்டத்தட்ட எழுபது விழுக்காடு மரம் விழுந்துடுச்சு. அப்போ என்ன சொன்னாங்க அரசாங்கம் உங்ககிட்ட ஏமாத்தினானுங்க, நாங்கள் வந்து செடி நடுக்கிறோம், ஹைபிரிட் செடி கொடுக்குறோம், மூணு வருஷம் நாலு வருஷத்தில் காய்க்கிற மாதிரி, அப்புறம் செடி செடி வளர்ற வரைக்கும் நாங்கள் பத்து வருஷம் பணம் கொடுக்குறோம், மானியம் கொடுக்குறோம்னு சொல்லி சொல்லி ஏமாற்றி ஒரு பைசா எதுவும் கொடுக்கல உங்களுக்கு. இன்னைக்கு முந்திரி ஒரு மூட்டை கொட்டை, முந்திரி கொட்டை ஒரு மூட்டை எண்பது கிலோ ஒரு மூட்டை, ஒரு மூட்டை கொட்டைன்னா இன்னைக்கு எட்டாயிரத்தி ஐநூறு ஒன்பதாயிரம் போதும். இதுக்கு முன்பு எப்போ பதினாறாயிரம் பதினெட்டாயிரம்லாம் போச்சு. கொஞ்ச நாளுக்கு முன்பு ஒரு மூட்டை முந்திரி நாலாயிரம் ஐயாயிரம். இதை நம்பி தான் இவ்வளோ பேர் இருக்கிறாங்க. ஆனால் இங்கே இங்கே இருக்கிற முந்திரி பருப்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கலர் கொஞ்சம் கலராக இருக்கும், ஆனால் சுவையாக இருக்கும். ஆனால் என்ன பண்ணுறானுங்க இங்கே இங்கே திமுக முன்னாள் எம்பி எல்லாம் திமுக தான் எல்லாம் பண்ணுறதெல்லாம். அவன் என்ன பண்ணுறான், தென்னாப்பிரிக்காவிலேருந்து, போட்ஸ்வானாலேருந்து, கானாவிலேருந்து, மதகாஸ்கர்லேருந்து, ஐவரி கோஸ்ட்லேருந்து எல்லா முந்திரி கூட இறக்கி பாலிஷ் பண்ணி அதை அந்த பாலிஷ் பண்ண முந்திரி வந்து பெருசாக இருக்கும், வெள்ளையாக இருக்கும், ஆனால் சுவையே இருக்காது, ஊட்டச்சத்தே இருக்காது, அதில் சத்து இருக்காது அதில். அதான் இட்டு வந்து கொடுக்குறாங்க. அதாவது தமிழ்நாட்டில் ஆறு மாவட்டத்தில் முந்திரி விளையுது, எல்லாத்துலேயும் அங்கங்கே இருக்குது. ஆனால் பட அடர்த்தியாக விளையிறது ஆறு மாவட்டத்தில். அதெல்லாம் கடலூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் விளையிற முந்திரியில் சாகுபடியில் மூணுல ஒரு பங்கு கடலூர் மாவட்டத்தில், மூணுல ஒரு பங்கு சாகுபடி. ஆனால் விளைச்சல்ல, முந்திரி விளைச்சல்ல நாற்பத்தெட்டு விழுக்காடு கடலூர் மாவட்டம் கொடுக்குது.
சாகுபடி மூணுல ஒரு பங்கு, விளைச்சல் நாற்பத்தெட்டு ஐம்பது பர்சன்ட். தமிழ்நாடு உற்பத்தியில பாதி உற்பத்தி கடலூர்ல. ஏன்னா இந்த மண்ணு, இந்த வளம் அப்படி இருக்கு. ஆனா அதுக்கு ஊக்குவிக்கிறதுக்கு அரசாங்கத்தால முடியல. இதுல ஒரு வேளாண் துறை அமைச்சர் நேற்று பேசிட்டு போனேன். இன்னைக்கு ஒரு அரசு வெளியீடு, செய்தி வெளியீடு என்னன்னு, நாங்க முந்திரிக்கு வாரியம் நாங்கள் அறிவிச்சிட்டோம். எப்போ அறிவிச்சாங்க? எப்போ? ஆறு மாதத்திற்கு முன்பு. இதை தான் நான் சொன்னேன். இதுக்கு எப்போ வாக்குறுதி கொடுத்தானுங்க? இப்போ அந்த புக்கு கொடுக்குறேன். வாக்குறுதி எப்போ கொடுத்தாங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தொரு தேர்தல் நேரத்தில். என்ன வாக்குறுதி? திமுக ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் வாரியத்தை அமைப்போம், அதுக்கப்புறம் முந்திரி ப்ராசஸிங், முந்திரி வந்து அது ப்ராசஸ் பண்ணி வர்றதுக்கு நாங்கள் வந்து ஜோன் அமைப்போம். கிழிச்சிங்கடா. ஆறு மாதத்திற்கு முன்பு பத்து கோடி ரூபாய் அறிவிச்சாங்க. அதில் ஒரு பைசா செலவு பண்ணிருக்காங்க இது வரைக்கும். நேற்று நான் நேற்று நான் கேள்வி கேட்டோன்னா ஒரு பதில் வருது. இன்னைக்கு அரசு செய்தி வெளியீடு நீங்க பதில் வருது, நாங்கள் வாரியத்தை அறிவிச்சோம். உங்க அறிவிப்பை பற்றி தெரியாதுடா எனக்கு. வெத்து அறிவிப்பு. இதில் தான் காமிச்சிருக்கிறேன் நான். புத்தகத்தை நீங்கள் படிக்கமா எல்லாம். விடியல் எங்கேன்னு ஒரு புத்தகத்தை நான் தயார் பண்ணியிருக்கிறேன். இந்த புத்தகம் என்ன தெரியுமா? திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ஆட்சி வருவதற்கு முன்பு உங்களுக்கு கொடுத்த ஐநூத்தி ஐந்து வாக்குறுதிகள், ஐநூத்தி ஐந்து சத்தியங்கள். என்ன சொன்னாங்க திமுக காரங்க? முதலமைச்சர் பிறகு முதலமைச்சர் என்ன சொன்னாரு? ஐநூத்தி ஐந்து சத்தியங்கள் உங்களுக்கு கொடுத்தார். நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே இதை நிறைவேற்றுவோம், இது எல்லாமே இருக்கு. அதுல எவ்வளவு தெரியுமா நிறைவேற்றி இருக்கிறாங்க? வெறும் அறுபத்தி ஆறு தான். வெறும் அறுபத்தாறு. ஐநூத்தி ஐந்துல வெறும் அறுபத்தாறு. நான் சும்மா சொல்லணும்னு நான் சொல்லல, ஒரு புத்தகமே நான் போட்டிருக்கிறேன், புத்தகமே நான் போட்டிருக்கிறேன். படிங்க, எல்லாத்துக்கும் காமிங்க, சொல்லுங்க. அந்த ஐநூத்தி ஐந்துல அறுபத்தாறுனா எத்தனை விழுக்காடு தெரியல? பதிமூணு. பதிமூணு விழுக்காடு, பதிமூணு பர்சன்ட் அவங்களோட வாக்குறுதிகள் மட்டும்தான் திமுக நிறைவேற்றி இருக்கிறது முழுமையாக. அரைகுறையா கொஞ்சம் பண்ணியிருக்கிறாங்க, ஆனா முழுமையா வெறும் பதிமூணு பர்சன்ட். ஒரு எக்ஸாம்ல பாஸ் பண்ண எவ்வளவு வாங்கணும்? எத்தனை மார்க் வாங்கணும்? முப்பத்தஞ்சு மார்க் வாங்கணும். திமுக எத்தனை மார்க் வாங்கியிருக்கு? எவ்வளோ? வெறும் பதிமூணுமா. ஃபெயிலு, ஃபெயில் ஆயிடுச்சுமா திமுக. வெறும் பதிமூணு மார்க் வாங்கி, பதிமூணுனா ஃபெயில் தானே, ஃபெயில் ஆயிடுச்சு திமுக. ஃபெயில் ஆன கட்சி மறுபடியும் ஆட்சிக்கு வரலாமா? வர விடுவீங்களா? முடிஞ்சு போச்சு. அவங்களுக்கு நிர்வாகம் தெரியாது, ஆட்சி தெரியாது, என்ன நடக்குதுன்னே தெரியாது. முதலமைச்சருக்கு எதுவும் தெரியாது. லஞ்சம், ஊழல், காசு, கொள்ளை, இதை தான் தெரியும். இதைத்தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன்.